வணக்கம். KOVAI TODAY இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை சுற்றி வளைப்பு. கோவை மாவட்டம் குனியமுத்தூர் அருகே சுகுணாபுரம் பகுதி உள்ளது. இந்த சுகுணாபுரம் மலைப்பகுதிகளில் எண்ணற்ற மக்கள் வசித்து வருகின்றனர். இங்குள்ள சுகுணாபுரம் கிழக்கு பகுதியில் தன்னாசி ஆண்டவர் திருக்கோயில் அமைந்துள்ளது. கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்பு இரவு தன்னாசி ஆண்டவர் கேட்டின் மேல் ஏதோ மிருகம் படுத்திருப்பதை பார்த்த ஒருவர் அது சிறுத்தை என அறிந்து அதிர்ச்சியடைந்து வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தார். வனத்துறையினர் அங்கு வந்து பார்த்தபோது கோவிலின் கேட்டின் மேல் கால் தடமும் சிறுத்தை நடமாட்டத்திற்கான அறிகுறிகள் இருப்பதை உறுதி செய்து அவ்விடத்தில் மக்கள் யாரும் செல்லக்கூடாது என அந்த கோவில் பகுதி கேட்டை பூட்டி கண்காணித்து வந்தனர். இதையடுத்து கடந்த வாரம் கோவை குனியமுத்தூர் அருகே உள்ள தனியார் கல்லூரியின் பின்புறம் வந்த சிறுத்தை அங்கிருந்த நாயை அடித்து கொன்றது. காலையில் இதை கண்ட கல்லூரி ஊழியர்கள் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் சிறுத்தையை கால் தடத்தை ஆய்வு செய்தனர். மேலும் அந்த பகுதியில் சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்து வந்தனர். தொடர்ந்து கோவை மதுக்கரை வனப்பகுதியை ஒட்டியுள்ள பிள்ளையார்புரம், கோவை புதூர், குனியமுத்தூர், PK Pudur குடியிருப்பு அருகே சிறுத்தை நடமாட்டம் உள்ளதாக பொதுமக்கள் வனத்துறையினருக்கு தகவல் அளித்து வந்தனர். இந்நிலையில் இன்று காலை PK புரம் குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் குடோனில் சிறுத்தை இருப்பதாக பொதுமக்கள் கொடுத்த தகவலை அடுத்து அங்கு விரைந்து வந்த மாவட்ட வன அலுவலர், உதவி வன பாதுகாவலர் தலைமையில் வந்த வனத்துறையினர் சிறுத்தை பாழடைந்த குடோனில் பதுங்கி இருப்பதை உறுதி செய்தனர். இதையடுத்து வனத்துறை மருத்துவர் சுகுமார் தலைமையில் மருத்துவ குழுவும் 2 கூண்டுகளும் கொண்டுவரப்பட்டு அங்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறுத்தை தப்பிவிடாமல் இருக்க வலையால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. எந்நேரமும் சிறுத்தை பிடிபடலாம் என்பதாலும் கூண்டிற்குள் சிக்காமல் தப்ப முயற்சித்தால் மயக்க மருந்து செலுத்தி பிடிக்கவும் வனத்துறையினருடன் மருத்துவ குழுவினரும் தயார் நிலையில் இருந்து வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது.
கோவை பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட உலாந்தி வனச்சரகத்தில் கோழிக்கமுத்தி கிராமத்தில் வனத்துறைக்கு சொந்தமான வளர்ப்பு யானைகள் முகாம் உள்ளது. இங்கு 27 யானைகள் வனத்துறை சார்பில் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இதில் அசோக் என்ற 12 வயது யானையின் கோழிக்கமுத்தி மலை கிராமத்தைச் சேர்ந்த ஆறுமுகம் மற்றும் முருகன் ஆகியோர் பணியாற்றி வந்தனர். இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல அசோக் என்ற யானைக்கு ஆறுமுகம் உணவு அளித்துவிட்டு மேய்ச்சலுக்காக வனப்பகுதிக்கு அழைத்துச் சென்ற போது திடீரென அந்த யானை முருகனை தாக்கியது. அதை பார்த்த ஆறுமுகம் அவரை காப்பாற்ற சென்றபோது அவரையும் தாக்கியது. இதில் கீழே விழுந்த ஆறுமுகத்தின் மார்பு மற்றும் வயிற்று பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் தகவல் கொடுத்ததின் பேரில் வனத்துறையினர் காயமடைந்த ஆறுமுகத்தை ஆம்புலன்ஸ் மூலம் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். ஆனால் மருத்துவமனையில் அவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆனைமலை போலீசார் உயிரிழந்த ஆறுமுகத்தின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சவக்கிடங்கில் ஒப்படைத்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
டீடெயிலிங் மாஃபியா நிறுவனத்தை துவக்கி வைத்த நரேன் கார்த்திகேயன். கோவை லக்ஷ்மி மில்ஸ் பகுதியில் அனைத்து வகையான கார்கள் மற்றும் இரு சக்கர வாகனங்களை பழுது பார்க்கும் தி டீடைலிங் மாஃபியா என்ற நிறுவனத்தை முன்னணி கார் பந்தய வீரர் நரேன் கார்த்திகேயன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். கோவை லக்ஷ்மி மில்ஸ் பகுதியில் த டீடைலிங் மாஃபியா என்ற பெயரில் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கான அனைத்து பழுது நீக்குதல் நிறுவனத்தின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இந்த நிறுவனத்தை உலக கார் பந்தய வீரரான நரேன் கார்த்திகேயன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றியும் துவங்கி வைத்தார். மேலும் இந்த நிறுவனத்தின் உரிமையாளரான சிவா செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில், கோவையில் முதன் முறையாக இந்த நிறுவனம் துவங்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளின் வரிசையில் இதுவரை இதுபோன்று 85 நிறுவனங்கள் உள்ளது என்றாலும் கோவையில் முதன்முறையாக துவங்கப்பட்டுள்ளது. மேலும் இரு சக்கர வாகனங்கள் முதல் Maruti 800, Tata Indica, Maruti Swift, Audi, Ferrari, Benz, Mini Cooper போன்ற பல்வேறு வாகனங்களுக்கு தேவையான வாஷிங், பெயிண்டிங், டென்ட் மற்றும் டிங்கரிங் போன்ற பழுதுகளை நிறுவனத்தின் உள்ளது போலவே மிக துல்லியமாக வெளிநாடுகளில் இருந்து கொண்டுவரப்பட்டு இயந்திரங்களின் மூலமாகவும் உலக தரமிக்க பெயிண்ட் வகைகளை கொண்டு செய்து தருகிறோம். மிக குறைந்த செலவில் தரமிக்க பணிகளை இங்கு வாடிக்கையாளர்களுக்கு வழங்க இருக்கிறோம் என்று கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். டீட்டெயிலிங் மாஃபியான்னு ஒரு பெரிய பிராண்ட் இந்தியா ஃபுல்லாக ஒரு 85 ஸ்டோர்ஸ் இருக்குது. கோயம்புத்தூரில் இதான் ஃபஸ்ட்டு எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோராக நாங்கள் இப்போ இதை கொண்டு வந்திருக்கோம், அவினாசி ரோடு லக்ஷ்மி மில்ஸ் சிக்னலில். ஸோ இந்த ஸ்டோர் வந்து இப்போ number one superior brand for ceramic coating, PPF, wrapping, sunfilm, anything. இதுதான் இப்போ நம்பர் ஒன் சுப்பீரியர் பிராண்டாக இப்போ இந்தியாவில் இருக்குது. So it's almost using all our Italian products, Labo Cosmetica, PPF for Ultra Shield X. So எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரின் ப்ராடக்ட்ஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். எல்லாமே யூனிக் ப்ராடக்ட்ஸ் எங்கள்கிட்ட மட்டும் தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. ஸோ இது ஒரு எல்லாமே ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு இதை ஒரு ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் எல்லா காருக்கும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். இன்க்ளூடிங் பைக்ஸ் ஆல்சோ நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்.
Sir.
Painting available. So all processes which is required to keep your car or a bike new or looking better and protected from scratches or any kind of dust or paint, we are there to help you out over here. What we have, even a single light that we put on in this store, or even the cages or everything that we have is specifically designed. Even the lumens are thought after. The light that we shine on the cars is very scientifically designed so as to we can give the best possible services to your car. So please come to give us a chance to provide you the best possible services, and we won't let you down. Siva over here has been working really hard. He himself knows how to wash a car, detail a car. He can do it himself, plus his specialized team of people who are specifically trained to do these kind of job. So give us a chance, and thank you very much for being with us.
ஊரடங்கு காரணத்தால் காணும் பொங்கல் அன்று வெறிச்சோடி காணப்பட்ட கோவை குற்றாலம். தமிழர் திருநாள் பொங்கல் இவ்வாண்டு கொரோனா தொற்றால் பல்வேறு கட்டுப்பாடுகளின் காரணமாக எளிமையான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி காணும் பொங்கலான இன்றும் பொங்கல் கட்டுப்பாடுகளுடன் சேர்த்து முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் காணும் பொங்கலை வீட்டில் இருந்தபடியே கொண்டாடி வருகின்றனர். பொதுவாக காணும் பொங்கலன்று உறவினர்கள் அனைவரும் ஒன்று கூடி சுற்றுலா தலங்கள், கோவில்கள் ஆகிய இடங்களுக்கு சென்று காணும் பொங்கலை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவது வழக்கம். ஆனால் இம்முறை முழு ஊரடங்கு அமலில் உள்ளதால் பொதுமக்கள் இல்லங்களில் இருந்தபடியே காணும் பொங்கலை கொண்டாடி வருகின்றனர். கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை காணும் பொங்கலன்று கோவை குற்றாலம் பொதுமக்களால் சூழ்ந்து காணப்படும். கோவை குற்றாலத்துக்கு கோவை மாவட்டத்தில் இருந்து மட்டுமல்லாமல் அண்டை மாவட்டங்களில் இருந்தும் பொதுமக்கள் திரளாக வருவது வழக்கம். ஆனால் இம்முறை ஊரடங்கு காரணமாகவும் பொங்கல் கட்டுப்பாடுகள் காரணமாக சுற்றுலா தலங்கள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளதால் கோவை குற்றாலம் பொதுமக்கள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது.
எம்ஜிஆர் பிறந்த நாள் கோவை அதிமுக அலுவலகத்தில் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். கோவை முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 105வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை அதிமுக தலைமை அலுவலகத்தில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பொன்மனச் செம்மல், புரட்சித் தலைவர், ஏழைகளின் பங்காளன், இதயக்கனி இவ்வாறு பல பட்ட பெயர்களுடன் அழைக்கப்பட்டவர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எம்.ஜி. ராமச்சந்திரன். அதிமுக என்ற கட்சியை நிறுவி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்து பல நல்ல திட்டங்களை தமிழகத்திற்கு கொடுத்த எம்ஜிஆருக்கு இன்று 105வது பிறந்த நாள். இவரது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் பல்வேறு இடங்களில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி வருகின்றனர்.
கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா பிறந்த நாள் விழாவை சமூக இடைவெளியுடன் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் SP Velumani அதிமுகவினருக்கு அறிவுறுத்தியிருந்தார். அதன் பெயரில் கோவை மாவட்ட அதிமுக தலைமை அலுவலகத்தில் வடக்கு தொகுதி MLA அம்மன் அர்ஜுனன், சிங்காநல்லூர் தொகுதி MLA KR Jayaram தலைமையில் எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு கட்சி தொண்டர்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதேபோல் பேரூரில் அதிமுக பேரூர் ஒன்றிய செயலாளர் ராமமூர்த்தி தலைமையில் பேரூரில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கி எம்ஜிஆர் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது.
கோவையில் ஞாயிறு ஊரடங்கு முழுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதால் நகரின் முக்கிய சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. தமிழகத்தில் கொரோனா பரவல் அதிகமானதைத் தொடர்ந்து இரவு நேர ஊரடங்கும் ஞாயிறு ஊரடங்கும் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இரண்டாவது வாரமாக ஞாயிறு ஊரடங்கு கோவையில் முழுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதால் நகரில் திருச்சி சாலை, மேட்டுப்பாளையம் சாலை, அவிநாசி சாலை, பொள்ளாச்சி சாலை உள்ளிட்ட சாலைகள் வாகன போக்குவரத்து குறைந்து வெறிச்சோடி காணப்பட்டன. இதேபோல் முக்கிய கடைவீதிகளான உக்கடம், ரங்கை கவுண்டர் வீதி, டவுனால், காந்திபுரம், சிங்காநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடைகள் முழுமையாக அடைக்கப்பட்டு நகர் முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். 45 சோதனை சாவடிகளில் 700 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். தேவையில்லாத காரணங்களுக்காக வெளியே சுற்றுபவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என ஏற்கனவே போலீசார் எச்சரித்த நிலையில் அதையும் மீறி வெளியே வந்த பொதுமக்களை அறிவுரை கூறி போலீசார் திருப்பி அனுப்பினர்.
கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 1866 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசும் மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதனால் கோவை மாவட்டத்தில் தற்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 1866 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டது. மேலும் ஒருவர் உயிரிழந்தார். இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்படைந்தோர் எண்ணிக்கை 2,64,759 அதிகரித்துள்ளது.
இதன் மூலம் கோவையில் இதுவரை உயிர் இழந்தவர்களின் எண்ணிக்கை 2530ஆக அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 602 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 2,53,477ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 8,752 பேர் மருத்துவ சிகிச்சையில் இடம்பெற்றுள்ளனர். கோவை செல்வபுரம் பகுதியில் உள்ள மார்டின் டைசன் அடுக்குமாடி குடியிருப்பில் நடைபெற்ற பொங்கல் விழா விளையாட்டுப் போட்டியில் சிறுவர் சிறுமியர் மற்றும் பெரியவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை செல்வபுரம் பகுதியில் உள்ள மார்டின் டைசன் அடுக்குமாடி குடியிருப்பில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஒவ்வொரு ஆண்டும் விளையாட்டு விழாக்களும் கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் தொடர்ந்து 11வது ஆண்டாக பொங்கல் விழா விளையாட்டுப் போட்டிகள் Martin Tyson Residency Owners Welfare Association சார்பாக குடியிருப்பு வளாகத்தில் நடைபெற்றது. கொரோனா அரசு விதிமுறைகளை பின்பற்றி சிறுவர், சிறுமியர் மற்றும் பெரியவர்களுக்கான ஓட்டப்பந்தயம், இசை நாற்காலி, இறகு பந்து, எலுமிச்சை பழத்தை ஸ்பூனில் வைத்து ஓடுதல், சாக்கு போட்டி, பலூன் உடைத்தல், கபடி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. தொடர்ந்து வெற்றியாளர்கள் பங்கேற்பாளர்களுக்கு பரிசும் வழங்கினர். விழா பங்கேற்பாளர்களுக்கான பரிசு வழங்கும் விழா மார்டின் டைசன் குடியிருப்பு வளாகத்தில் நடைபெற்றது. Martin Tyson Owner Residency Welfare Association நிர்வாகிகள் கண்ணன், கிறிஸ்டோபர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவை சுப்பிரமணி, வெங்கடேஷ் மற்றும் ராஜா ஒருங்கிணைத்தனர். தலைமை விருந்தினர்களாக கோவை வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பு குழு உறுப்பினர் TPS Ravi, doctor Viswanathan, Deepa, doctor Senthil, Suresh, Jeganathan ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளில் கலந்து கொண்ட இளைஞர்கள், சிறுவர், சிறுமியர், தம்பதியர் ஆகியோர்களுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகளை வழங்கி கௌரவித்தனர். முன்னதாக இதில் பேசிய சிறப்பு அழைப்பாளர்கள் தமிழக பாரம்பரிய கலைகளை ஊக்குவித்து வரும் தற்போது தமிழக அரசை பாராட்டுவதாகவும், கொரோனா அரசு விதிமுறைகளை பின்பற்றி சிறுவர், சிறுமியர் மற்றும் பெரியவர்களுக்கான ஓட்டப்பந்தயம், இசை நாற்காலி, இறகு பந்து, எலுமிச்சை பழத்தை ஸ்பூனில் வைத்து ஓடுதல், சாக்கு போட்டி, பலூன் உடைத்தல், கபடி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளும் நடைபெற்றன. தொடர்ந்து வெற்றியாளர்கள், பங்கேற்பாளர்களுக்கு பரிசு வழங்கும் விழா மார்டின் டைசன் குடியிருப்பு வளாகத்தில் நடைபெற்றது. Martin Tyson Residency Owner Welfare Association நிர்வாகிகள் கண்ணன், கிறிஸ்டோபர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவை சுப்பிரமணி, வெங்கடேஷ் மற்றும் ராஜா ஒருங்கிணைத்தனர்.
தலைமை விருந்தினர்களாக கோவை வடக்கு மாவட்ட திமுக பொறுப்புக்குழு உறுப்பினர் TPS Ravi, doctor Viswanathan, Deepa, doctor Senthil, Suresh, Jagannathan ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளில் கலந்து கொண்ட இளைஞர், சிறுவர், சிறுமியர், தம்பதியர் ஆகியோர்களுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகளை வழங்கி கௌரவித்தனர். முன்னதாக இதில் பேசிய சிறப்பு அழைப்பாளர்கள் தமிழக பாரம்பரிய கலைகளை ஊக்குவித்து வரும் தற்போது தமிழக அரசை பாராட்டுவதாகவும், இதனால் இருந்து வரும் கிராமப்புற கலைகளில் இன்றைய இளம் தலைமுறையினரின் ஆர்வம் காட்டத் துவங்கியுள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பகுதி செயலாளர் கேபிள் மணிகண்டன், அசோசியேஷன் பல்வேறு நிலை நிர்வாகிகள் நித்யா, பிரகாஷ், ஸ்ரீமதி டாக்டர் ரூபா, சிவராமன், பிரகாஷ்குமார், லோகநாதன் உட்பட்ட குடியிருப்பு வாசிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
இன்றைய கோவை டுடே நிறைவடைகிறது. தினமும் மாலை 7 மணிக்கு, இரவு 10 மணிக்கு, காலை 8 மணிக்கு. நன்றி, வணக்கம்.